ஏரியூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் என் செல்வராஜ் அவர்கள் கழக தலைவர் ஸ்டாலின் அவர்களின் கரங்களால் விருது பெற்றார். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் ஏரியூர் கிழக்கு ஒன்றியத்தை சேர்ந்த செல்வராஜ் அவர்களுக்கு சிறந்த ஒன்றிய செயலாளர் விருது வழங்கி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. ஏரியூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் அவர்கள் திமுக கட்சி பணி சிறப்பாக பணியாற்றியதற்கும், மேலும் அரசு திட்டங்கள் பொதுமக்களிடையே சென்றடைய செய்ததற்கும், அப்பகுதியில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் பொதுமக்களிடையே சென்றடைந்து ஆதரவு பெற்றமைக்காகவும் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டி விருது வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ மணி அவர்களிடம் ஆசி பெற்றும், பென்னாகரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இன்பசேகரன், தருமபுரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடங்கம் சுப்பிரமணி அவர்களுக்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். இதில் தருமபுரி நகர கழக செயலாளர் நாட்டான் மாது, இளைஞரணி இணை அமைப்பாளர் அசோக் குமார், நகர இளைஞரணி விக்னேஷ், லிங்கமூர்த்தி, காளிதாஸ், முல்லைவேந்தன், கனகராஜ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர்.